சிந்தையும் செயலும் ஒன்றுபட்டாலே மாற்றம் காண்பதுண்டோ, மாற்றம் காண்பதுண்டோ.
இருப்பாங்க. இப்போ வளதால் தந்திருக்கும் என் தொழிற்சாந்திர தோறு அனைவருக்கும் பவான்லேருந்து குழந்தைங்க நண்பர்களே, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டரு. இந்த வண்டியில் வந்து அதாவது கம்ப்ரஸர் நிற்கும் போது நல்லா செல்ஃப் எடுக்குது. கம்ப்ரஸர் அதாவது இன்ஜின் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது கம்ப்ரஸர் இல்லாத சமயத்துக்கு செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது. நாம் லைன் டெஸ்டர்ஸ் வச்சு செக்அப் பண்ணுறோம். அதாவது நம்மள்ட்ட இருக்கிற லைன் டெஸ்டர் வச்சு தான் செக்அப் பண்ணிட்டு இருக்கிறோம். இது நாம் சொந்தமாக செஞ்சது. இண்டிகேட்டர் பல்பு வச்சு அதுக்குள்ளே ஒரு இண்டிகேட்டர் ஹார்ன் வச்சு சவுண்டு வர மாதிரி ப்ளஸ் மைனஸ் மாற்றி கொடுத்தா தெரிஞ்சுக்கிறக்கோசரம் ஒரு பிபி சவுண்டு இருந்துச்சா டக்குன்னு கரண்ட் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறக்கோசரம் என்னோடய நாலேஜுக்கு தகுந்த மாதிரி செஞ்சேன். அதை வச்சு செக்அப் பண்ணி பார்த்தோம். எல்லாம் ரிலேவுக்கு வர்ற லைனு எல்லாமே கிளியராக இருக்குது. ஆனால் இன்ஜின் ஃப்ரீயாக இருக்கும்போது செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது. கம்ப்ரஸர் நிற்காத்துனா மட்டும்தான் செல்ஃப் எடுக்குது. பாருங்க, இப்போ லைட்டாக அமுத்துறேன், கம்ப்ரஸர் ஆயிடுச்சு, இப்போ செல்ஃப் எடுக்குது. இது என்ன காரணமாக இருக்குது எனக்கு புரியல. அதாவது இன்ஜின் வந்து கம்ப்ரஸர் இல்லாத இருந்தால் செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது. இன்ஜின் கம்ப்ரஸர் வச்சா மட்டும்தான் செல்ஃப் எடுக்குது. இந்த மாதிரி ஃபால்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தால் இந்த வலைதளத்தில் தெரியப்படுத்துங்க. நான் தெரிஞ்சுக்கிறதும் இல்லாத மற்றவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கு ஒரு இந்த மாதிரி ஃபால்ட்டு வந்துச்சுன்னா அவங்களும் இந்த மாதிரி செஞ்சு சரி பண்ணிக்குவாங்க. சின்னதாக ஒரு தகவல். நன்றி, வணக்கம். பவான்லேருந்து குழந்தை.